என்னங்க பார்த்துட்டு இருக்கீங்க?
நானா நியூஸ் ஒன்று ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தேன்.
ஆ.
அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல செய்யாறில் வந்து ஒருத்தர் குளிக்க போனாராம்.
ஆ.
குளிக்க போனவரப்ப குளிச்சிட்டு இருந்திருப்பார் போல, திடீர்னு பார்த்தா நீர் வரத்து அதிகமாயிடுச்சாம். நடு ஆற்றுக்கு நடுவில் மாட்டிக்கினுக்கிறாரு. அந்த பக்கம் நின்னுங்கிறாரு புயலுக்கு, அதை புல்வெளிக்கு நடுவில்.
காட்டுங்க பாப்போம்.
இந்த இப்ப காமிக்கிற பாரு, புல்வெளிக்கு அந்த பக்கம் நின்னுங்கிற, நடுவில் தண்ணி ஓடி நிற்குது. குளிக்க போனவருக்கு பார்த்தோன்னா ஆற்றுல தண்ணி அதிகமாக வந்துக்குது. எப்படிதான் வாழறதுனே தெரியல. இந்த இதுதான்.
எப்படி எப்படி வந்திருக்கும் வெள்ளம்?
மழை பெய்யுது இல்லை, எங்கன்னா ஒரு டேமை திறந்து இருப்பாங்க. அவங்க இன்ஃபர்மேஷன் என்ன குளிக்கிற இடத்துக்குலாமா வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. ஏன்னா ஊர்ல சொல்லியிருப்பாங்க.
ஏன் மழை டைம்ல போய் அங்க போறாரு அவர் குளிக்கிறதுக்கு?
வீட்டில் வந்து சுடு தண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க ஒய்ஃப், அதனால போயிருப்பாரு. தண்ணி கத கதன்னு இருக்கும், ஆற்றுல போய் குளிச்சுட்டு வரலான்ட்டு. ஓடுற தண்ணி வந்து குளிராது, ஜில்லுன்னு இருக்காது. அது தெரியுமா உனக்கு?
அப்படியா?
தெரியாது. ஏன்னா கிணறு இருக்குல்ல, கிணத்துல குளிச்சாலும் வந்து தண்ணி சூடா இருக்காது.
ஆ.
அதே மாதிரி வந்து ஓடுற தண்ணியில குளிச்சாலும் தண்ணி வந்து அதாவது கிணத்துல குளிச்சா தண்ணி வந்து ஜில்லுன்னு இருக்காது.
ஆ.
ஏன்னா கிணத்துல அந்த சொரப்பு வந்துகிட்டே இருக்கும், ஜில்லுன்னு இருக்காது, சூடா இருக்கும்.
ஆ. கிணத்துல ஜில்லுன்னு இருக்காதா?
நீங்க போய் மழை நாள்ல குளிச்சு பாருங்க, தண்ணி சூடா இருக்கும்.
ஸ்விம்மிங் பூல்.
இறைக்காம ரொம்ப நாள் கிடந்தாதான் வந்து அது ஜில்லுன்னு இருக்குமே. தண்ணி இறைச்சிட்டே இருந்தா சூடா இருக்கும். அதே மாதிரி ஓடுற தண்ணியும் ஜில்லுன்னு இருக்காது, அதுவும் நல்லா வெத வெதன்னு இருக்கும் குளிக்கிறதுக்கு. அதனால ஆத்துல வெத வெதன்னு குளிக்கலான்னு போயிருப்பாரு. உன்ன மாதிரி ஆளு ஒய்ஃப் வீட்டுல தண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. சிலிண்டர் ஆகுது, காலி ஆகுது. வீட்டுல தண்ணி வைக்கினாலுமே சிலிண்டர் காலி ஆயிடும்ன்றுவாங்க. இந்த சுடு தண்ணியா வைக்க மாட்டாங்க ஹஸ்பண்டுக்குன்னா. அதுவும் அவங்கன்னா பார்த்தா வச்சுப்பாங்க. கேட்டால் வந்து இப்போ புள்ள பத்த உடம்பு, குழந்தை பெத்த உடம்புன்னு அவங்க ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் போட்டு வச்சுப்பாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இடி மின்னல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸ்கூல்லேருந்து வரப்ப மரத்துக்கு அடியில் வேற போய் நிற்காதீங்கன்னுவாங்க. அங்கன்னா வரவில்லைன்னா பில்டிங்கை கட்டியிருக்கோம், வேற ஆப்ஷனே இல்லை, மரத்துக்கு அடியில் தான் நிற்கணும். புளியா மரத்துக்கு அடியில் நிற்காத வேறன்னுவாங்க. புளியா மரத்து அடியில் தான் நாங்கள் நின்று கிடப்போமே. ஏன்னா போகிற வழியில ஃபுல்லாக மரம் தான் இருக்கும்.
ஆ.
நான் 5 கிலோமீட்டர் நடந்து வரணும் ஸ்கூல்லேருந்து. ஓகே மக்களே, எங்கே குளிக்க போனாலும் ஆறு இது மாதிரி வந்து ஏரி எல்லா இடத்துலையுமே இப்போ முதல்ல மீன் ஏதோ ஏதோ இயற்கையான விஷயம் நிறைய இருக்குது. அதனால சேஃபாக போய் குளிங்க, பத்திரமா இருங்க. மழை நாள் அதுக்கும் சேஃபாக இருங்க. ஓகேங்களா? ஓகே மக்களே.